ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, சென்னை திருவொற்றியூரில் இருக்கிற தியாகராஜ சுவாமி சிவன் டெம்பிளை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவிலுக்கு வந்து மெட்ரோ ட்ரெயினில் எப்படி போகலாம்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம அசோக் நகர்லேருந்து திருவொற்றியூர் தேரடி மெட்ரோன்னு சொல்லிட்டு நம்ம டிக்கெட் வாங்கிக்கணும். அசோக் நகர்லேருந்து இப்போ நம்ம சென்ட்ரல் ரெண்டு ட்ரெயின் மாறணும். அசோக் நகர்லேருந்து சென்ட்ரலுக்கு வந்துக்கணும். சென்ட்ரல்லேருந்து நம்ம 6th platform under கிரவுண்டில் போய் நம்ம 6th பிளாட்ஃபார்மில் விம்கோ நகர் டிப்போன்னு சொல்லிட்டு ட்ரெயின் வரும். அங்கேருந்து நம்ம திருவொற்றியூர் தேரடி மெட்ரோக்கு நம்ம போக போகிறோம். இது சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷன். இது சென்ட்ரல்லேருந்து நம்ம கீழே அண்டர் கிரவுண்ட் 6th பிளாட்ஃபார்முக்கு நம்ம போக போகிறோம். 6th பிளாட்ஃபார்மில் விம்கோ நகர் டிப்போ அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெயின் வரும். அந்த ட்ரெயினில் தான் திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ அந்த ஸ்டாப்பில் தான் நம்ம இறங்க போகிறோம். சென்ட்ரல்லேருந்து 6th பிளாட்ஃபார்மில் நம்ம எஸ்கலேட்டரில் போயிட்டுருக்கோம். எஸ்கலேட்டர் இருக்குது, லிஃப்ட்டும் இருக்குது அண்டர் கிரவுண்டு போகிறதுக்கு. 6th பிளாட்ஃபார்மில் போய் விம்கோ நகர் டிப்போவில் நம்ம ஏற போகிறோம். 6th platform வந்தாச்சு, ட்ரெயினும் வந்தாச்சு. விம்கோ நகர் டிப்போவில் திருவொற்றியூர் தேரடி மெட்ரோங்கிற ஸ்டாப்பில் நம்ம இறங்க போகிறோம். திருவொற்றியூருக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நீங்கள் ட்ரெயினில் போகும்போதே பார்த்தீங்கன்னா பீச்சு நல்லா சூப்பராக தெரியும். நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. ட்ரெயின்லேருந்து பார்க்குறதுக்கு குழந்தைங்கள்லாம் கூட்டின்னு வந்தால் நல்லா ரசிப்பாங்க. அப்படியே நம்ம நேராக போயிட்டுருக்கோம். திருவொற்றியூர் தேரடி மெட்ரோக்கு நம்ம போயிட்டுருக்கோம். நல்லாயிருக்கும் பீச்செலாம் பார்க்க, ட்ரெயின்லேருந்து பார்க்கவே சூப்பராக இருக்கும். திருவொற்றியூர் தேரடி மெட்ரோக்கு நம்ம பக்கத்தில் வந்து இருக்கோம். வந்தாச்சு, திருவொற்றியூர் தேரடி மெட்ரோக்கு வந்தாச்சு. திருவொற்றியூர் தேரடி மெட்ரோலேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த சிவன் டெம்பிள். திருவொற்றியூரில் இறங்கியாச்சு. நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கனாலே அந்த சிவன் டெம்பிள்லாம் தெரியும். பக்கத்தில் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் அந்த சிவன் டெம்பிள். நீங்கள் நம்ம திருவொற்றியூர் ஸ்டேஷன்லேருந்து நம்ம இப்போ இறங்கி அங்கே போக போகிறோம். திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். நம்ம அங்கே வந்தாச்சு. வழி தெரில, அதனால தான் அங்கே இங்கேயும் வீடியோ எடுத்து பார்த்துன்னுக்கோம் நாங்கள். திருவொற்றியூர் தேரடி மெட்ரோ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் தெரியும். நம்ம கீழே வந்தாச்சு. ரெண்டு சைடுமே இறங்கலாம். பூர்விகாவுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ரோட்டில் தான் இருக்குது கோவில். நம்ம அங்கே வந்தீங்கன்னா சன்னதி ஸ்ட்ரீட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கோம். அந்த ஸ்ட்ரீட்டில் தான் அந்த டெம்பிள் இருக்குது. இப்போ நம்ம நேராக நடந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான், அதனால் நம்ம நடந்தே போயிடலாம்.
சிவாலயம் நல்லாயிருக்கும், பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இப்போ நடந்து போய் பார்க்கலாம். நாங்களே ரொம்ப நாள் போகிறதா இருந்தது, இப்போ தான் நாங்கள் போயிட்டு வந்திருக்கோம். இதுதான் சிவன் டெம்பிள். உள்ள வீடியோலாம் அலோடு கிடையாது, அதனால தான் வெளியேருந்தே நான் எடுக்கிறேன். நான் உள்ளே வீடியோ எடுக்கலை, வெளியே இருந்து நான் வீடியோ எடுக்கிறேன். கோவில் என்ட்ரன்ஸுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தின்னு சொல்லிட்டு தட்சிணாமூர்த்தி மட்டும்தான் இருப்பார் அந்த கோவிலில். நல்லா சூப்பராக இருக்கும். கோவிலுக்கு முன்னாடியே லெஃப்ட் ஹேண்ட் சைடு இருக்கும் அந்த கோவில். இந்த மண்டபத்துக்கு எதிர்த்தாப்புல தான் தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்குது. வெறும் தட்சிணாமூர்த்தி, பிள்ளையார், முருகன் மட்டும்தான் இருக்கும். நம்ம கோவிலுக்குள்ளே தெப்பக்குளம், அங்கே வாத்து நல்லா சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு சிவாலயம், எல்லா சிவலிங்கமும் நந்தவனீஸ்வரர், ஆகாயேஸ்வரர், எல்லா சிவன் கோயிலும் இருக்குங்க. எல்லா சிவலிங்கமும் இருக்குது. குழந்தை ஈஸ்வரர்னு ஒன்று இருக்குது. அந்த குழந்தை ஈஸ்வரர் தான் குழந்தை பாக்கியத்துக்காக அந்த குழந்தை ஈஸ்வரர் நம்ம வேண்டினா நம்ம குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அங்கே அந்த கோவில்லையே குழந்தை ஈஸ்வரர் தான் ஃபேமஸ். அங்கே இந்த கோயில் நல்லா பெரிய கோவிலாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நல்ல பெரிய கோவில். நீங்கள் வந்தீங்கன்னா பீஸ்ஃபுல்லாக மைண்டு ரிலாக்ஸேஷனாக இருக்கும். இது வந்து திருப்பம் தரும் திருக்கோவிலும் சொல்கிறாங்க தியாகராஜர் சுவாமி கோவிலில். இங்கே வருஷ வருஷம் விசேஷங்கள் அந்த மாதிரிலாம் நடக்கும். நல்ல பெரிய கோவிலாக இருக்கும். பீச்சு மண் சூப்பராக இருக்கும். இங்கே நல்லா மரம், நல்லா லிங்கங்கள்லாம் நிறையா இருக்குது. நவகிரகங்கள், அம்பாளுக்கு தனி சன்னதி எல்லாமே. இங்கே நந்தவனேஸ்வரர் அப்படின்னு சொல்லி தனி சன்னதியெலாம் இருக்குது. இது வந்து குழந்தை ஈஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தனி சன்னதியே இருக்குது. புத்திர பாக்கியத்துக்காக நம்ம வேணும்னா இங்கே வந்தீங்கன்னா புத்திர பாக்கியம் கிடைக்கும். அம்பாளுக்கு தனி சன்னதி இருக்குது. நிறையா தனித்தனி சன்னதிகளாக சூப்பர் லிங்கங்கள், லிங்கத்துக்குன்னே தனி தனி சன்னதியாக இருக்குது. ஆகாச லிங்கர் சன்னதி அப்படின்னு சொல்லிட்டு நிறையா சன்னதி தான் இருக்குது. நீங்கள் ஒன் டைம் கண்டிப்பாக ஃப்ரீயாக இருக்கும் போது இந்த கோவிலை வந்து விசிட் பண்ணுங்கள். மெட்ரோ ட்ரெயினில் வந்தீங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். உங்களுக்கு டைம் சேவிங் ஆகும். நம்ம சீக்கிரமாக வரலாம். சென்ட்ரலில் இறங்கி சென்ட்ரல்லேருந்து நம்ம ட்ரெயின் மாதிரி வந்தீங்கனாலே இந்த கோவிலுக்கு திருவொற்றியூர் தேரடி மெட்ரோவில் வந்தீங்கனாலே வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே இந்த கோவிலுக்கு வந்துடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் போயிட்டு வாங்க. Thank you. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் நிறையா வீடியோ நான் உங்களுக்காக போடுறேன். Thank you. Bye.